சிவகார்த்திகேயன் இப்போ அமரன் படத்துல நடிச்சு முடிச்சுட்டு ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தோட செகண்ட் ஷெட்யூல் ஷூட்டிங் பாண்டிச்சேரியில தொடங்கி விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா குட் நைட் டைரக்டர் விநாயக் சந்திரசேகரன் டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிக்க போறதா புது அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இந்த சூழல்ல அவங்க ரெண்டு பேரும் இணைய இருக்கிறதா சொல்லப்படுற படம் பத்தின புது டாக் ஒன்றும் போயிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் டாப் டென் ஹீரோஸ்ல ஒருத்தரா இருக்கார். அவர் செலக்ட் பண்ற கதைகள் கமர்ஷியலா இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் அவருக்கு நல்ல கிரேஸ் இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் சிவாவோட படங்கள் ரொம்ப விரும்பி பாக்குறாங்க. விஜயும் இப்ப சினிமாவில இருந்து ஒதுங்க இருக்கிறதுனால கண்டிப்பா அவர் இடத்த சிவகார்த்திகேயன் ரீப்ளேஸ் பண்ணுவார் அப்படின்னு எஸ்கே ரசிகர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவரோட நடிப்புல லாஸ்டா அயலான் படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் அடிச்சிருந்துச்சு. அயலான் படத்தோட வெற்றியை அவர் உற்சாகப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மாவீரன் படம் கூட சூப்பர் ஹிட் ஆயிருந்தது நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இப்போ அவர் கமல்ஹாசன் ப்ரொடக்ஷன்ல ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல அமரன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. மாவீரன், அயலான் இந்த ரெண்டு படங்களும் தொடர்ந்து வெற்றி வாங்கினதுனால இந்த படத்தையும் ஹிட் படமா கொடுத்து ஹேட்ரிக் வெற்றியை ருசிக்கணும் அப்படின்னு அவரோட ரசிகர்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அமரன் படத்தை முடிச்சிருக்கிற சிவா இப்போ ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல ஒரு படத்துல நடிக்க கமிட் ஆயிருக்காரு. இதுல ருக்மிணி அவருக்கு ஜோடியா நடிக்க போறாங்க. சோ இந்த படத்தோட செகண்ட் ஷெட்யூல் ஷூட்டிங் நேத்து பாண்டிச்சேரியில ஸ்டார்ட் ஆகி விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. முருகதாஸ்க்கு இந்த படம் ஒரு முக்கியமானதா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் ரொம்ப பெரிய ஃபிளாப்பை தான் சந்திச்சிருக்கு. அமரன் ஏ ஆர் முருகதாஸோட ஒரு படம் அப்படின்னு பிஸியா இருக்கிற சிவகார்த்திகேயன் அடுத்ததா குட் நைட் படத்தை டைரக்ட் பண்ண விநாயக் சந்திரசேகரன் டைரக்ஷன்ல நடிக்க போறதா சொல்லப்படுது. சோ இப்போ அந்த படம் பத்தின புது அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அதாவது குட் நைட் படம் ஃபீல் குட் படமா ரிலீஸ் ஆகி ரசிகர்களோட அப்ளாஸ் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சிவகார்த்திகேயன் விநாயக் கிட்ட தனக்கு எழுதுற கதை ஒரு ஃபீல் குட்டா இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுல அதுல சாங் சீக்வன்ஸ், ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கதை எழுத கண்டிஷன் போட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கிடையில விஜய் சினிமாவில இருந்து ஒதுங்க போறார். இதுக்கப்புறமா அவர் இடத்த சிவகார்த்திகேயன் பிடிப்பார் அப்படின்னு ஒரு சைட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிலைமை எப்படி இருக்க, தனக்கான கதையில ஃபைட் சீக்வன்ஸ், சாங் சீக்வன்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு அவர் கண்டிஷன் போட்டிருக்கிறதா அந்த தகவலை கேள்விப்பட்ட சிலர்லாம் அப்படியே விஜய் ஃபார்முலாவை ஃபாலோ பண்றாரே, அவரும் சின்ன பசங்க ஃபேமிலி ஆடியன்ஸை படிக்க தேவையான எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்க்க தான் செய்வார், அதே மாதிரி சிவாவும் வந்திருக்காரு அப்படின்னு கேள்வியெல்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சென்னை போரூர்ல சிவகார்த்திகேயன் தன்னோட ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திச்சிருந்தார். சோ அதை பார்த்த பலரும் சிவகார்த்திகேயனோட ஒவ்வொரு மூவுமே விஜய் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். என்னை பத்தி போலியான செய்தியை பரப்பாதீங்க பிளீஸ், வரலட்சுமி போட்ட ட்வீட். ஆக்டர் சரத்குமாருக்கும் சாயாதேவிக்கும் பொண்ணா பிறந்த வரலட்சுமி சரத்குமார் விக்னேஷ் சிவன் டைரக்ஷன்ல சிம்பு நடிச்சு ரிலீஸ் ஆன போடா போடி படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து தமிழ் அண்ட் தெலுங்குல பல படங்கள்ல முன்னணி நடிகையாவும் வில்லியாவும் நடிச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. நாற்பது வயசு நெருங்கின வரலட்சுமி சரத்குமார் ரீசெண்டா நிக்கோலாய் சச்தேவ் அப்படிங்கிறவரோட என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. சோ நிக்கோலாய் சச்தேவ்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல்லாம் வந்த நிலையில வரலட்சுமி சரத்குமார் ரெண்டாவது தாரமா கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அப்படின்னு பலருமே ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. சோ அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு மறைமுகமா போஸ்ட் ஒன்று போட் பண்ணிருந்தாங்க. ஸோ ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமாருக்கு போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் சம்மன் அனுப்புனதா கொஞ்சம் செய்தியெல்லாம் தீயா பரவி இருந்துச்சு.